தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து மனம் மாற வேண்டும் என்பதை எங்களுக்கு வலியுறுத்தி நிற்கின்றார். நாங்கள் மனமாற்றம் மனமாற்றம் என்று சொல்லிக் கொள்ளுகிறோம். ஆனால் எவ்வகை மாற்றமும் எங்களில் இல்லை. எவ்வகை மாற்றமும் எங்களுக்கு இல்லை. எங்களோடு வாழ்பவர்களோடு சண்டை பிடிக்கிறோம், வாய் காட்டுகின்றோம், அவர்களை பற்றி இல்லாதது பொல்லாத சொல்லுகின்றோம், வெறுப்பு கொள்ளுகின்றோம், பொறாமைப்படுகின்றோம், சீற்றத்தோடும் சினத்தோடும் நாங்கள் வாழுகின்றோம். இந்த நிலையில் வாழும் பொழுது எப்படி எங்களை நாங்கள் உருமாற்றிக் கொள்ள முடியும்? இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து கடவுளின் தூதரிடையே மகிழ்ச்சி உண்டாகும் என உங்களுக்கு சொல்லுகிறேன். மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து, நாங்கள் எல்லோரும் பாவிகள், மனம் மாற வேண்டும். அப்பொழுதுதான் கடவுளின் தூதரிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்துபவர்களாக நாங்கள் வாழுவோம். ஆகவே இன்றைய இந்த நாளிலே நாங்கள் எங்களை நாங்கள் உருமாற்றிக் கொள்வோம். யாருக்காக? இறைவனுக்காக எங்களை நாங்கள் உருமாற்றிக் கொள்வோம். எங்களோடு வாழ்பவர்களுக்காக எங்களை நாங்கள் உருமாற்றிக் கொள்ளுவோம். எப்படி? ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு, ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு, ஒருவரை ஒருவர் முழு மனதுடன் அன்பு செய்து நாங்கள் இறைவனுடைய வழியிலே செல்ல இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மேரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் மனமாற்றம் அடைபவர்களாக, மனமாற்றத்தின் பாதையை நோக்கி செல்பவர்களாக உருமாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.